சொன்னாலாம்.
அப்படி ஏதோ நடந்திருக்குமோ?
இருந்தாலும் இருக்கு, அவ சண்டாளி எதை வேணாலும் பண்ணுவா. நடுவர்களே பொண்டாட்டி சொன்னா மாமா மூஞ்சி ஊரா பிம்பிள்ஸா வந்துருச்சு என்ன வந்துட்டுனா. நான் சொன்னேன் மாட்டு சாணி போட்டு கழுவுல சுத்தமா போயிருந்தேன்.
சரி, மாட்டு சாணியா?
ஆமாங்க, எங்க நடுவரவர்களை கொரோனா காலத்துல ஊடு தவிர அதை மாட்டுச்சாணி போட்டு முழுகணும்ல.
ஆமா
எதுக்கு போட்டா? மாட்டுச்சாணி ஒரு கிருமி நாசினி, கொரோனாங்கிறது கிருமி.
ஆமா.
அந்த கொரோனா கிருமி வீட்டுக்குள்ள வரப்படாத மாட்டுச்சாணி போட்டு முழுகணும்ல.
ம்,
அப்ப இந்த மூஞ்சியில பிம்பிள்ஸ் எதனால வருது?
ஆமா. கிருமினாலதான்.
அப்ப அந்த கிருமி நீக்கிற மாட்டுச்சாணிங்கிற கிருமி நாசினி போடப்படாதோ?
மூஞ்சிக்கு போடலாமா சாணிய?
அப்படித்தாங்க மொண்டாட்டி சொன்னா, அதெல்லாம் போடப்படாது, பணம் 4500 ரூபா கொடு, நான் போய் பேசியல் பண்ணிட்டு வரமுன்னா. என்னடி பேசியல்னு? பட்டர் பேசியல்னு சொன்னான். பால் கறக்கிற நாய்க்கு பட்டர் பேசியல் என்னன்னு தெரியுமா?
நமக்கு என்ன தெரியும்?
தெரியல. What is mean by butter facial? இந்த பாலாடை இருக்குல்ல, பாலாடை, இந்த பாலாடை எடுத்து இந்த பண்ணாடை மூஞ்சியில் அப்பி செத்த பணத்தை போஸ்ட்மார்ட்டம் பண்ற மாதிரி பண்ணி படுக்க வச்சிருக்கிறான்.
ஆமா, பாலாடை அப்ப சாட்சி படுக்க வச்சிருப்பானுங்க.
எவ்வளவு செலவுனா 4500 ரூபாய்ங்க. நடுவர்களே கன்னிவாடி சந்தையில 4500 ரூபாய்க்கு ஒரு வெள்ளாட்டை வாங்கிட்டு வந்தா வருஷம் 2 குட்டி போடு இல்லைங்க.
ஆமா,
இவன் சொன்னான்னு 4500 ரூபாய்க்கு பட்டர் பேசியல் பண்ணி குடும்பம் முன்னுக்கு வருமா? மரியாதையை போய் மாட்டை அண்ணாங்கால் போட்டுட்டு இருக்கிற மாட்டை மேய் நான் பாலை கொண்டு திருப்பூர்ல ஊத்திட்டு வரணும்னு பாலை கறந்துட்டு போயிட்டாக்கா. நான் போய் போட்டு வர ஒரு சாமர்த்தியம் பையனை கூப்பிட்டு மாட்டை மேய்க்க சொல்லி போட்டு, உங்களுக்கு எப்படி பக்கத்துல இங்க அரவக்குறிச்சி டவுனு, எனக்கு பக்கத்துல நம்பியூர் டவுன், அங்க போய் பாக்குறேன் 4 பொம்பளை குண்டு குண்டா பேசியல் பண்ணி படுத்திருக்கிறாள். இதுல எவன் பொண்டாட்டின்னு தெரியல, அல்ல ஒரே மாதிரி படுத்திருக்குது.
எல்லாம் அப்படி எல்லாம் ஒரே மாதிரி படுத்து கிடக்கு. எல்லாம் நெத்தியில வேற, கண்ணுல வேற அந்த வெள்ளரிக்காய் அறுத்து அப்படி
வெள்ளரிக்காய்க்கு அல்ல செத்த பணத்தை போஸ்ட்மார்ட்டம் பண்ண மாதிரி பண்ணிருக்குது, பூரா துணி போட்டு. அதுல எவன் பொண்டாட்டின்னு தெரியல, எல்லாம் ஒரே மாதிரி இருக்கிற அந்த ராணியாட்ட குண்டு குண்டா இருக்கிறாளுங்களா போத்தி ஒரே கலர்.
எல்லாம் ஒரே கலர் துணியை போட்டுருப்பாங்க. மேல போத்திருக்க துணி ஒரே கலரு.
நான் போய் அம்மனியே அம்மனியோ, ஏ போனா ஊட்சாவி கொண்டு போயிட்டான். அம்மனியே அம்மனியா ஊட்சாவி கூட அங்க எவ்வளவுமே வாய் திறக்க மாட்டேங்கிறா. அங்கதான் அனுமாருக்கு வெண்டைக்காய் சாத்துற மாதிரி சாத்தி இருக்குதா. அந்த ஓனரமும் ஓரமா நின்று போன் பேசிட்டு இருந்தா. ஆள் கொஞ்சம் கலரா இருந்தது. நான் முதல்ல கிட்ட போய், ஏன் கண்ணு எப்படி பொண்டாட்டி வந்தாலும் பார்த்தியான்னு, உள்ள 4 பொம்பளை படுத்துக்கிறாங்க, எவன் பொண்டாட்டினா அது தெரிஞ்சா நானே சாவி வாங்கிட்டு போயிருவேன். கூறு கட்ட குந்தாணி வீட்டு சாவி கொண்டு வந்துட்டா எழுப்புடு வாங்கிட்டு போறோம்னு. அந்த அம்மா கேட்டா உனக்கு கண்ணால மூச்சு எத்தனை வருஷம் ஆச்சுன்னா 14 வருஷமாச்சு கண்ணானே. 14 வருஷமா உங்களோட பொண்டாட்டி கொண்டு பொழைக்கிறா, அவளை உனக்கு அடையாளம் தெரியல. இங்க மேக்கப் போட வந்து 10 நிமிஷம் தான் ஆச்சு, எனக்கு எப்படி தெரியும்னு அவ கேட்டான்.
நியாயமான கேள்வி தானே.
நாங்க ரெண்டு பேசிட்டு இருந்தோமா, கதவு சைஸா திறந்துருந்தது. இந்த மொசு மொசுன்னு ஒரு நாய் இருக்கும்ல,
ஆமா ஆமா, குலைக்கவும் குலைக்காது, கடிக்கவும் கடிக்காது.
அந்த பொம்மிரி நாய், அது என்ன பண்ணுச்சு, கதவு சந்தில் முட்டிட்டு உள்ள போனது. என்னை பார்த்தா வடுகப்பட்டி தாய்மார்கள் எத்தனை பேர் இருக்கிறீங்க, பாலாடை பார்த்தா நாய் கம்முன்னு இருக்குமா?
விடாது விடாது,
அது சேர் மேல ஏறி படுத்திருக்கிறவன் மூஞ்சி போய் சொலுக்கு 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 நக்குது. நக்கிறது நாயின்னு படுத்திருக்கிற நாய் தெரியல.
தெரியல.
இவா ஏமேடா 4500 பணத்தை வாங்கிட்டு 3/4 மணி நேரம் கழிச்சு எடுக்கிறோம்னு சொன்னீங்க, இதே 10 நிமிஷத்துல எடுக்கிறீங்கன்னு கேட்கறாளே. இன்னைக்கு நாய் நக்கறக்கு 4500 ரூபாய் காசு இல்லைன்னா போய் நக்கட முடியுமா?
தண்ட செலவு.
எதுக்கு மேக்கப்ங்கிற கேட்டேன்னுங்கிற நான் எனக்கு அலங்காரம் பண்றேன், நீ எல்லாரும் பேசுற, நான் எல்லாம் எதுக்கு பண்றேன், பாக்குறவங்களுக்கெல்லாம் அழகா தெரிய வேண்டாமான்னு கட்டுற புருஷன்கிட்ட வாய் கொப்பளிச்சுட்டு சொல்றியே. தமிழ்நாட்டு பண்பாட்டுப்படி அவன் பொண்டாட்டி அவனுக்கு அழகா தெரிஞ்சா போதும், கட்டவனுக்கெல்லாம் அழகா தெரிஞ்சு நீ என்ன பண்ண போற நான் கேட்கறேன். என் பொண்டாட்டி அழகா இருந்தா எனக்கு சந்தோஷமா இருக்கு.
அதான் நியாயம்.
ஊராளுக்கெல்லாம் அழகா தெரிஞ்சா வீட்டுட்டு வெளியே வர முடியுமா? வேலைக்கு போக முடியுமா? வட்டி கடைக்கு போக முடியுமா? போன் பண்ணி உருவாளா? நடுவர் அவர்களே, டவுசர் பாக்கெட்ல 1,93,500 வச்சிருக்கிறேன்.
பாக்குறேன், வெயிட்டா இருக்கு. 1 லட்சத்தி கிட்டத்தட்ட 2 லட்சம்.
93,500 ரூபாய், ஆமா, அந்த 1,93,500 ரூபாய் எடுத்து இந்த மேடையில வைக்கிறேன்.
சரி, எதுக்காக?
சொத்தழிஞ்சாலும் சொல்லழியாத வடுகப்பட்டு சனத்து முன்னால காளியாத்தா முன்னால அந்த பணத்தை இந்த மேடையில வைக்கிறேன்.
சரி, வச்சு
எல்லாரும் எங்க மாமச்சான் கூட்ட தூரம் கொடுத்துக்காரர் யாரும் இல்லை, எல்லாருமே மணி கொடுத்துக்காரர் இருக்கிறாங்க, கண்ணன் கொடுத்துக்காரர் இருக்கிறாங்க, கண்ணன் கொடுத்துக்காரர் இருக்கிறாங்க, கண்ணிவடியம் கொடுத்துக்காரர் இருக்கிறாங்க. இன்னும் ஏழை எத்தனை கொடுத்துக்காரர் இருந்தாலும் மன்னிச்சுக்கணும், தெரிஞ்சதுனால கொடுத்து சொல்லிட்டேன். ஆவி முன்னால இந்த பணத்தை வைக்கிறேன். ராணி அவர்களையும் வளர்மதி அவர்களையும் ஷர்மிளா அவர்களையும் அவ முதுகு அவளுங்களுக்கு திரும்பி பார்க்க சொல்லுங்க. அத்தனாயிரம் பணத்தை இத்தனாயிரம் சனத்துக்கு முன்னால சும்மா கொடுக்குற, இது சத்தியம் சத்தியம் சத்தியம்.
ஆமா ஐயா, ஐயா வெறும் 30,000 ரூபாய் ஐயா, நான் பார்க்குறேன்.
எது அதுக்கெல்லாம் அவ புருஷன் இருக்கிறான்.
இல்லை, எப்படியாவது கிடைக்கும்.
30,000க்கு அடுத்த பொண்டாட்டி பார்க்கிறான். நடுவர் அவர்கள் 1 கோடி ரூபாய் கொடுத்தாலும் எந்த பொம்பளையாவது தன்னோட முதுகு திரும்பி பார்க்க முடியுமா?
அது எப்படி முடியும்?
முடியாதுல்ல.
ஆஹா,
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். அப்புறம் ஆறு வாக்கறதுக்காக பொம்பளை எல்லாம் சாக்கெட்ல கதப்பு நிலவு சன்னலு ஓப்படி நிலப்படி எல்லாம் வைக்கிறாளுவா. நாயமார் தான் ஆம்பளை கை தட்டணும்.
அப்படியே மெய் மறந்து உட்காந்துருக்காங்க.
நடுவர் அவர்களே, முந்தா என்னைக்கு இந்த லேடிஸ் பூரா சாக்கெட்ல கல்லை வச்சுதுகளோ புருஷனுக்கு பூரா கிட்னியில கல் வந்து கிடக்குறேன்.
அது எங்க அங்கேருந்து இங்கே வந்துச்சு?
எல்லாம் மியூச்சுவல் டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்குது.
சனி பயிற்சி மாதிரி.
நடுவர் அவர்களே, முந்தானையில் கல் பதச்சா முன்னால் இழுத்து பார்க்கலாம், பாரு கழுத்துல சங்கிலி போட்டா கண்ணாடியில் பார்க்கலாம்.
சரி,
என்னைக்கு பல்லாட்டு அதை விட கொடுமை என் பொண்டாட்டி சாக்கெட்ல 2 நாடாவை கட்டி தொங்கிட்டு 2 குண்டை தொங்கிட்டு இருந்தா.
ம், ஆமாங்க. இப்போ நிறைய பொண்ணுங்க, காலேஜ் படிக்கிற பொண்ணுங்களாம் அந்த மாதிரி அப்படி அப்படி ஒரு நாடா.
ஐயா காலேஜ் படிக்கிற பொண்ணு கட்டி விடு, இந்த கெழுட்டுனா எது கட்டி விடுறா?
சரி,
நாடாவும் குண்டு தொங்குச்சு. நான் போய் எனத்துக்குள்ள நாடா ஜாக்கெட்ல தொங்குதுன்னே. தே உனக்கு டவுசர்ல நாடா தொங்குது, எனக்கு ஜாக்கெட்ல நாடா தொங்குது.
போ, ரெண்டுக்கு சமம்.
உன்ற டவுசர்ல நாடா ஏன் தொங்குதுன்னு நான் கேட்டேனா? அப்ப ஜாக்கெட்ல நாடா தொங்குது நீ கேட்காத.
என்ன நியாயம்?
இது ஒரு குடும்பமாங்க. பொம்பளைன்னு எப்படி இருக்கணும் தெரியுமா? உடலழகை ஊருமச்ச காட்டக்கூடாது, மேல் உடுப்புகளை இடுப்பு தெரிய மாட்டக்கூடாது. உடலழகை ஊருமச்ச காட்டக்கூடாது, மேல் உடுப்புகளை இடுப்பு தெரிய மாட்டக்கூடாது. உதட்டு மேல சிவப்பு சாயம் பூசக்கூடாது, உதட்டு மேல சாயம் பூசக்கூடாது, ஏன் உழவனுக்கே ஏற்ற பண்பை மாற்றக்கூடாது. அதுக்கு எப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை. இங்கிலீஷ் படிச்சாலும் இன்ப தமிழ் நாட்டிலே இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை. உறவுங்கிறது என்னங்க? ஒழுக்கத்தை சொல்லி கொடுக்கறதானே உறவு. இன்னைக்கு சொல்லி கொடுக்குறாங்களா?
ஆமா,
முதல் மாமனா மாமியால வர்ற மரும மதிக்கிறாள் ஐயா. மாமனார் ஒரு காலத்துல வீட்டுக்குள்ள வாரான்னா மருமவ முந்தானி எடுத்து இப்படி போத்துவா. அப்போ ஏன்
உட்கார்ந்து எந்திரிச்சு நிற்பாங்க.
குடும்பத்துல மூத்தை வாராங்க, இந்த வம்சத்தை உருவாக்கினி வாராங்க, மதிக்கோங்கிற பண்பு அன்னைக்கு பொம்பளையில் தெரிஞ்சுது. இன்றைக்கு மாமனார் உள்ள வர்றார், மருமவ கால் மேல கால் போட்டு டிவி,
ம் ம் ம்
இவரு உள்ள வந்துட்டார். இந்த அம்மா நாயும் கூட சட்டம் பண்ணிக்கல, திரும்பியே பார்க்கல. சரி நம்ம மரியாதை அம்மிட்டே அப்படின்ட்டு அவர் தண்ணி குடிக்க போறார். மருமவா, ஏனுங்க மாமோ என்ன கண்ணு தண்ணி குடிக்க போறீங்க?
ம்.
கண்ணு வரையில எனக்கு ஒரு சொப்பு கொண்டு வா.
என்ன கொழுப்பு!
என்ன கொழுப்பு இருந்தா நீ மாமனார் வீட்டு தண்ணி எடுத்து குடிப்ப. கேட்டாங்கிறாங்க, நாங்கெல்லாம் ஃபேமிலி சோசியலிசமா பழகிறோம். நடுவர் அவர்களே, மரியாதைங்கிறது மனசுல இருக்கணும். ஒரு காலத்துல வயசை பார்த்து மரியாதை கொடுத்தாங்க, ஆனா இந்த காலத்துல வசதி பார்த்து மரியாதை கொடுக்கக்கூடிய காலம் இந்த காலம்ங்க. எங்க வந்து கொண்டு சொந்த வந்தோம். நடுவர் அவர்களே, அமெரிக்காக்காரன் பாடுவழின்னு செத்து போவேன், ஜப்பான்காரன் சம்பாதிக்கலன்னு செத்து போவேன், சைனாக்காரன் கண்டுபிடிக்கலன்னு செத்து போவேன். ஆனா நம்ம பங்கு பங்காளிங்க நம்ம நல்லா இருந்தாலும் செத்து போவானா? உண்டா இல்லையா?
கைதட்டலே தெரிஞ்சுக்கலையா?
இவன் மானே பரதேசி மண்டமா தன்னாசின்னு வட்டிக்கடை போட்டு சோத்துக்கு வழி இல்லாத காலங்காத்தால பிச்சைக்காரனாட்டு போய் அங்கிருந்து பணத்தை வசூல் பண்றேன். இவே இங்க கொண்டு அவனுக்கு என்ன மகாராஷ்டிரா லைனு, தேனியில லைனு, நாகர்கோயில லைனு, அங்க பாண்டிச்சேரி லைனு.
லைனு, பாண்டிச்சேரியில் லைனு.
அவன் போய் உருவ உருவ அவனுக்கு தான் தெரியும். எல்லாம் கொரோனா காலத்துல போய் பாருங்க, கட்டுன்னு புருஷனை கண்டா கூட இன்னைக்கு எல்லாம் பொம்பளை பயம் இல்லைங்க. இந்த குழுவுக்காரன் ஒருத்தன் வர்றான் தெரியுமா?
ஆமா,
அந்த கூறுகட்ட குந்தாணி பையன் தாங்க வட்டி கடை போய் ஒழிச்சவன். குழு சார், நாம் ஏதோ கேட்டா பொம்பளைங்க திறந்து வாய் மூடுறது இல்ல, அவன் எதை கேட்டா மூடுற வாய் திறக்கிறது இல்லை.
குழுசா குழுசா.